எல்லாருக்கும் வணக்கம். நான் நாங்கள் ஸ்டூடெண்ட் சதீஷ். இன்றைக்கு பேங்காக்கில், அதாவது தாய்லாந்தில் பேங்காக்கில் ஸ்ரீ மகா முத்துமாரி அம்மன் கோயிலுக்கு முன்னுக்கு தான் நிற்கிறோம். பாருங்க, கோபுரம் சும்மா ராஜகோபுரம் வேறு லெவலாக இருக்குது. வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு முச்சந்தியில் இருக்குது. அதாவது ரெண்டு பக்கம் வீதியில் நெடுஞ்சாலையிலையும் உள்ளால ரோட்டில் வரைக்கும் நாங்கள் பார்க்கலாம். உள்ளுக்குள்ளே பார்ப்போம் கோயில் எல்லாம் என்ன மாதிரி இருக்குது, இந்த ஆகம முறை என்ன செய்கிறாங்கன்னு சொல்லி அதையும் பார்த்து இந்த காணொலியில் வேறு வேறு நடக்கலையுமோ அதையும் செய்வோம். வாங்க உள்ளே பார்ப்போம். இப்போ பாருங்க, இப்படி அதாவது இலங்கை இந்தியாவில் எப்படி ஒரு கோயில் அமைப்பு இருக்குமோ, கோபுர வாசல்கள், சும்மா வர்ணப்பூச்சி வேலைகள் எல்லாம் எப்படி அங்கே இருக்குமோ அதே மாதிரி இங்கே வந்து வேறு லெவலாக வச்சிருக்கணும். பாருங்க, அந்த கதவுகள் சும்மா பெயிண்டிங் வந்து சும்மா அந்த மாதிரி இருக்குது. அதோட இன்னும் வெளிப்பக்க ரோட்டு வேலை நடந்து கொண்டு இருக்குது. உள்ள பாருங்க, அம்மன் இருக்கிறா. உள்ள கூடுதலாக வீடியோ எடுக்க விடலைன்னு சொல்லி ஒரு கதை கேட்டு பார்ப்போம். எடுக்க விட்டான்னா உண்மையிலே நல்ல சந்தோஷமா இருக்கும். உங்களுக்கு முழுக்க காட்டக்கூடிய சந்தோஷம், உங்களுக்கு முழுக்க காட்டக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சா இன்னும் நல்லா பார்ப்போம். உள்ள போய் கேட்டு பார்ப்போம். இப்போ இந்திய ஆக்கள்லேருந்து இந்தியா ஆக்கள்லேருந்து இலங்கை ஆக்கள் இங்கே இருக்கிற ஆக்கள் கூடி வந்து பார்க்கணும். இப்போ வந்து நாங்கள் ஸ்ரீ மகா அருள்மிகு முத்துமாரி அவங்க எல்லோரும் சும்மா ஒரு அர்ச்சனை செஞ்சு விட்டு போவோம். உண்மையிலேயே பதினேழு வருஷத்துக்கு முதல் வரைக்கும் இதில் வந்து இவ்வளவு நிம்மதியாக வந்து உள்ளே போகிற அளவுக்கு நேரம் இல்லை. ஏன்னா ஏஜென்ட் மூலம் வேறு நேரம் அவங்க சொல்கிறதாங்க கேட்கலாம், நாங்கள் ஒன்றும் சுயமாக செய்யலாது. இந்த முறை நல்ல ஒரு சந்தர்ப்பம் உண்டு, அர்ச்சனை செஞ்சு கொண்டும் இன்றைக்கு நல்ல ஒரு இறை வழிபாடோடு இன்றைய நாள் ஆரம்பிக்க போகுது. இது வந்து ஒவ்வொரு அர்ச்சனை தட்டம் நூறு பாத்தாம். உண்மையிலே நூறு பாத்துன்னா இலங்கையில் எண்ணூறுரூவா தான். எண்ணூறுவாய் பாருங்க எவ்வளோ எண்ணெய், தேன், பால் பெட்டி, பூ மாலை, தேங்காய், பன்னீர் எல்லாம் தெரியணும். அந்த இயந்திர தகடு தெரியணும். உண்மையாக நல்ல ஒரு ஞாபகமாக எங்களோட தாய்லாந்து பயணத்துக்கு இது ஒரு ஞாபகமாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் வந்தால் இதை வந்து அனுபவிக்க. இனி வந்து சுற்றி பார்ப்போம் கோயிலை என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. உண்மையிலே எண்ணூறுரூவாய்க்கு பயங்கர லாபம் இந்த இது தட்டு.
ம். எங்கடா இதானே?
அதாவது தமிழ்நாட்டாக்கெல்லாம் கூடுதலாக இதை வந்து செய்கிறாங்க பாருங்க. அப்படியே நாங்கள் ஒரு இலங்கை இந்தியாவில் நேரடியாக எப்படி செய்வோமோ அதே மாதிரி நல்ல வடிவாக இருக்குது. இப்போ கொண்டு பூசையை கொடுத்து போட்டு வாரம் பூசைக்கு உள்ளே போகிற பக்கம் வீடியோ எடுக்கலாம், மற்றபடி வெளியில் எடுக்கலாமாம். அதால் ஒரு சந்தோஷம் உண்டு. வெளியிலேயே நல்ல நிறைய விஷயம் இருக்குது, சுற்றி காட்டலாம் சொல்லி அர்ச்சனை செஞ்சுட்டு சந்திக்கிறேன்.
உள்ள கொண்டு அர்ச்சனை கொடுக்குறாங்க. அர்ச்சனையை கொடுக்க பூக்கள் எல்லாம் கொண்டு மாலையெல்லாம் சாமிக்கு போட்டுட்டும் இது ரெண்டு அதாவது எண்ணெயும் தீர்த்தம் தந்தாங்க. சட்டம் வந்து வைக்கணும், தீர்த்தம் மட்டும் வீட்டை கொண்டு போகலாம். எண்ணெய் வந்து விளக்கு கொடுத்துறதுக்காக இங்கே பாவிக்கிட்டான். தாமரை பூவை ஒரு இடத்துல வச்சு கும்பிட்டு சொன்னாங்க. அர்ச்சனை ஒன்றும் செய்யலை, அர்ச்சனை செய்கிற இல்லையா, அதால் வந்து நாங்கள் அர்ச்சனை செய்யலாம். ஏதாவது நேர்த்திகள் இருந்தால் உண்டியில காசை போட்டு கடவுளை கும்பிட்டுட்டு வரலாம். உண்மையிலே தாய்லாந்துல எல்லாம் இப்படி இருக்கான்னு சொல்லி பார்க்க சந்தோஷமாக தான் இருக்குது. அதோட நாங்கள் கேட்குற வந்து ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கல. இந்த வருஷம் வந்து எனக்கு பார்த்தது உண்மையாம்மா ஒரு புண்ணியம்லான் இருக்கிறேன். பார்ப்போம், தொடர்ந்து சுற்றியில பார்த்து போட்டும் அப்படியே போவோம். இதில் பாருங்க, கோயிலுக்குள்ள உள்ளுக்குள்ள இப்படி ஒரு அமைப்பாக இருக்குன்னு சொல்லி கொடி ஸ்தம்பம் இருக்கு. ஆனால் கொடியை காணலை. கொடி ஸ்தம்பத்தில் கொடியை கலட்டி வச்சுட்டு உண்மையாக கொஞ்சம் அங்கோட ஆகம முறை வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கு போல. அப்படியே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பிள்ளையார் இருக்கிறார். இங்கே பாருங்க எப்படி ஒரு பெரிய ஒரு அமைப்பாக வடிவாக இருக்குன்னு சொல்லி. இதில் செருப்புகளை எடுத்துட்டு அப்படியே வெளியே போவோம். உண்மையில ஒரு நகரப்புறம் தான் இருக்குது பாருங்க. இவ்வளோ பெரிய உயரமான கட்டிடங்களுக்குள்ள இந்த இதை அமைச்சு வச்சிருக்க பெரிய ஒரு விஷயம். அதாவது நாங்கள் இலங்கையில் இந்தியாவில் பார்க்குற மாதிரி எல்லா விஷயமும் இல்லை, வித்தியாசமாக தான் இருக்குது. ஆனால் ஏதோ ஒரு மன நிம்மதிக்கு வந்து இங்கே நாங்கள் ஒரு சுவாமி தரிசனம் செய்கிறதுக்காக இவ்வளோ இருக்கிறதே பெரிய விஷயம். ரெண்டு பக்கமும் கோபுர வாசல் இருக்குது. இஞ்சாலையும் ஒரு வாசல், அங்காலையும் ஒரு வாசல். உண்மையில அந்த வர்ண பூச்சிகள் இருக்குல்லோ, சும்மா கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. யார் போனாலும் இதில் இறங்கியிருக்கா பார்க்கணும் போலே இருக்குது. அந்த அளவுக்கு தான் இந்த வர்ணங்கள் பூசி கொண்டிருக்கிறோம். இன்னும் வேலை முடியலை, ரோட்டுக்கார வேலை நடந்து கொண்டு இருக்குது. இங்கே பாருங்க, இந்திய நண்பர்கள்லாம் ஃபுல்லாக வேலை செய்யணும். இதில் பாருங்க, நாங்கள் வெளியில இருந்து பூ மாலையிலோ இல்லை அர்ச்சனை தட்டு செஞ்சு வேண்டிட்டு போகிறோம்னா வேண்டிட்டு போகலாம். சில நேரம் கொஞ்சம் கொஞ்சம் மலிவாக இருக்கும் போல. நாங்கள் வந்து கோயிலுக்கு எடுத்த காரணம் வந்து அதில் ஒரு கொஞ்சம் நிதி கோயிலுக்கு போனாலும் கொஞ்சம் பிரியோசப்படும்னு சொல்லி. மற்றும்படி இதில் பக்கத்தில் அண்டிய கடைகள் நிறைய இருக்குது. இந்த சாமி கடைகள் எல்லாம் இருக்குது, சாமி பொருட்கள் வேண்டுற மாதிரி. இதில் ஒரு இலங்கை உணவகம் ஒன்று இருக்குது. கிட்டத்தட்ட நாங்கள் முதல் வரைக்கும் இங்கே வந்து சாப்பிட்டு போகிறது, சில மளிகை பொருட்கள் சாமானும் பக்கத்துலேயே வேண்டிட்டு போகிறோம். நாங்கள் அந்த கடைக்கு முன்னாடி போகக்கூடியதுனா அதே மாதிரிக்கா பார்த்துட்டு வரலாம்.
பாருங்க, இந்த தாமரை பூவும் மல்லிகை மொட்டையும் வச்சு எப்படி செஞ்சிருக்காங்க. இந்த இடத்துல இந்த கோயில் இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட பேங்காக்ல இருந்து நீங்கள் எங்கே இருந்தாலும் பத்து நிமிடம் இருந்தால் கூடிய ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷத்துக்குலாம் இந்த கோயிலுக்கு வரலாம். அதாவது செயலும்ன்ற ஒரு இடத்துல கூகுள் அடிச்சிங்கன்னா ஹிந்து டெம்பிள்ன்றாலே நிறைய டெம்பிள் வரும். அதில் இது வந்து முதலாவது வரும். அதில் நிறைய சாப்பாடு கடையோ என்ன தேவைன்னாலும் நீங்கள் கூகுள் அடிச்சிருந்தாலே ஒரு இருபது முப்பது நிமிஷத்துக்குள்ளே இருக்கிற இடம் எல்லாமே வரும். அப்படியே இந்த கோயிலுக்கு முன்பக்கம் பார்த்தோம்னா அந்த கோயில் சாமான் விற்கிற கடைகள் இருக்க பொருட்கள் அதில் ஒரு அண்ணன் கேட்டால் எடுக்கலாம் எடுக்கலாம் உண்மையிலேயே உள்ளே வந்து பார்க்க அந்த மாதிரி பிள்ளையார் சிலையிலேருந்து அம்மன்லேருந்து லக்ஷ்மியிலேருந்து எல்லாமே விதம் விதமாக இருக்குது பாருங்க. சும்மா ஏசிக்குள்ளே குழு குழுண்டு பார்க்கவும் கண்ணுக்கு ஒரு குளிர்ச்சியாக இருக்குது. அதாவது மியான்மர் நண்பர்கள் தான் அந்த கடை வச்சிருக்கார். அதில் வந்து கோயிலுக்கு தேவையான அனைத்தும் இருக்குது. மணியிலேருந்து சுவாமிக்கு போடுற அந்த அலங்கார நகைகள்லேருந்து காப்புலேருந்து ஒரு நேர்த்திக்கடன் செய்கிறண்டா சரி, அல்லது நீங்கள் வீட்டில் ஒரு சுவாமி அறையை அலங்காரப்படுத்திருந்தாலும் எல்லாமே இருக்குது. இந்த ஒரு நடராஜரை உண்மையிலே கணவர் வந்து நினைக்கிறதும் தாய்லாந்து போனான்டா ஒரு சில விஷயம் மட்டும்தான் கூடுதலாக நினைப்போம். ஆனால் இங்கே எல்லாமே இருக்குன்றதை பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரியாமல் நீங்களும் இப்படியானதில் முதல் தரம் பார்த்தீங்கன்னா உங்களோட கருத்துக்களையும் பதிவு செய்யுங்க. இவ்வளவு தான் இன்றைக்கு இந்த கோயில் காணொலி வந்து உண்மையிலேயே வந்தீங்கண்டா தாய்லாந்து, அதாவது பேங்காக், கட்டாயம் இந்த கோயிலை நீங்கள் மிஸ் பண்ணாங்க. இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் நண்பர்கள் ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திப்போம்.